யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றதாக கூறி தாதியர் ஒருவர் மீது சமூக ஊடகம் ஒன்றில் அவதூறு செய்த சுகாதார ஊழியர் ஒருவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என்று அந்த வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து sathiyamoorthi தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் தெரிவிக்கையில், சுகாதார திணைக்களத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர் ஒருவர் தான் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வந்திருந்ததாகவும், அப்போது வேறு ஒரு நோயாளரிடம் தாதியர் நடந்து கொண்ட விதம் பற்றி தாதியர்களுக்கும் போதனா வைத்தியசாலைக்கும் அபகீர்த்தி ஏற்படுத்தும் விதத்தில் சமூக ஊடக செயலி மூலம் வீடியோ பதிவினை மேற்கொண்டிருந்தார். இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட பிரிவு உத்தியோகத்தரின் வைத்தியசாலை நிர்வாகத்துடன் கலந்துரையாடி பின்வரும் நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்வது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேற்படி நபர் தாதியர் சேவையை பற்றி மிக இழிவாக கதைத்ததனால் அது தாதியர் சேவைக்கும் வைத்தியசாலைக்கும் பெரும் பாதிப்பினை ஏற்படுத்தியுள்ளதுடன் தினசரி வரும் பல்லாயிரக்கணக்கான நோயாளர்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியதன் காரணமாக அவர் மீது police முறைப்பாடு செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. குறித்த உத்தியோகத்தர் சம்பந்தமாக சுகாதார அமைச்சு மற்றும் அவர் பணியாற்றும் வைத்தியசாலை நிர்வாகம் பிராந்திய சுகாதார நிர்வாகங்களுக்கு அறிவித்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க ஆவண செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார். மூன்றாவதாக, சுகாதார அமைச்சின் விசாரணையின் போது குறிப்பிட்ட உத்தியோகத்தர் வைத்தியசாலையில் நடந்த சம்பவம் பற்றி தெளிவாக அது நடந்த நேரம் விடுதி சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர் பற்றி அறிய தருவாராக இருந்தால் அது விடயமாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். யாழ் போதனா வைத்தியசாலையானது பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினசரி பல்வேறு சிகிச்சைகளுக்காக வந்து செல்லுகின்ற இடம். ஆகவே இவ்வாறான அவநம்பிக்கை ஏற்படுத்துகின்ற செய்திகள் சிகிச்சைகளுக்காக வருபவர்களை, பொதுமக்களை பதற்றத்துக்கு உள்ளாக்கக்கூடியது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வைத்தியசாலை சேவைகள் தொடர்பாக நம்பிக்கையினத்தையும் வெறுப்புத்தன்மையினையும் ஏற்படுத்தக்கூடும். எனவே இவ்வாறான நடவடிக்கைகளை பொதுமக்கள் நலன் கருதி அனுமதிக்க முடியாது. வைத்தியசாலையில் காணப்படுகின்ற குறைபாடுகள் மற்றும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் பற்றி பணிப்பாளர் பணிமனைக்கு எழுத்து மூலமாகவோ தொலைபேசி மூலமாகவோ உரியவர் முறைப்பாடு செய்கின்ற போது தகுந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அதற்கான தீர்வுகள் வழங்கப்படும். எனவே பொதுமக்கள் இந்த விடயத்தில் மீண்டும் அவதானமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளுகின்றேன் என்றும் பணிப்பாளர் தங்கமுத்து sathiyamoorthi மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.